பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள் என்ற தலைப்பின் கீழே நாம் தொடர்ச்சியாக செய்திகளை தியானித்து வருகிறோம். அதிலே பழைய ஏற்பாட்டிலே கை கொள்ளப்பட்ட கட்டளையாய் கொடுக்கப்பட்ட அநேக காரியங்கள் இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறதை குறித்து மூன்று காரியங்களை தியானித்தோம். ஒன்று பலி செலுத்துதல், அடுத்தது விருத்த சேதனம் செய்தல், தசமபாகம் கொடுத்தல். இன்றைக்கு அது எப்படி பொருந்தும் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு நான்காவதாக இன்னொரு விஷயத்தையும் பழைய ஏற்பாட்டிலே கை கொள்ளப்பட்ட ஒரு காரியம் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டுக்கு பொருந்தாது என்று சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது பொருத்தனை செய்தல். பழைய ஏற்பாட்டிலே இந்த பொருத்தனை செய்தல் இருந்தது. ஆண்டவரிடத்துல போய், ஆண்டவரே நீர் எனக்கு இதை செய்தால் நான் உமக்கு இதை செய்கிறேன். இந்த பொருத்தனை செய்தலை முதலாவது நாம் பார்க்கிற இடம் ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் யாக்கோபு தன்னுடைய சகோதரனை ஏமாற்றி ஆசீர்வாதத்தை வாங்கிய பிறகு அவன் தன்னுடைய தகப்பனுடைய ஆலோசனையின்படி தன்னுடைய தாய்மாமன் வீட்டுக்கு செல்கிற வழியிலே ஆண்டவரனை சந்திக்கிறார். அப்போது அவன் சொல்லுகிறான், ஆதியாகமம் இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு, நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். இது யாக்கோபாக பொருத்தனை பண்ணி கொள்கிறான். அவன் தசமபாகம் தொடர்ந்து செலுத்தியதாக தகவல் நமக்கு வேதத்தில் இல்லை. ஆனால் அவன் திரும்பி வந்த பிறகு அந்த பெத்தேலிலே முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்தால் அங்கே ஒரு பலிபீடத்தை அவன் கட்டுகிறான். அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி தன் சகோதரனுடைய முகத்துக்கு தப்பி ஓடின போது அங்கே தனக்கு தேவன் தரிசனமானபடியால் அந்த ஸ்தலத்துக்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டான். அந்த பொருத்தனையை பலிபீடம் கட்டி தொழுது கொள்கிறான். அதன் பின்பு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படும் போது பலி செலுத்துதல், விருத்த சேதனம், தசமபாகம் எல்லாம் ஆண்டவர் கட்டளையாகவே செய்ய வேண்டும் என்று கொடுத்தார். ஆனால் இந்த பொருத்தனையை ஆண்டவர் கட்டளையாக கொடுக்கவில்லை. நீங்கள் கட்டாயம் பொருத்தனை செலுத்தி தான் என்னிடத்தில் ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று கொடுக்கவில்லை. ஆனால் இந்த பொருத்தனை செய்கிற வழக்கம் இருந்திருக்கிறது, அதை ஆண்டவர் அங்கீகரித்திருக்கிறார். அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ பொருத்தனை பண்ணுனீன்னா அதை செலுத்தணும், இல்லாட்டா பாவம் என்று சொல்லுகிறார். எண்ணாகமம் முப்பதாம் அதிகாரத்தில் அதை நாம் பார்க்க முடியும்.
எண்ணாகமம் முப்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவன் கர்த்தருக்கு யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்டாலும் அவன் சொல் தவறாமல் தன் வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கிய வாக்கின்படியெல்லாம் செய்ய கடவன். அப்ப பொருத்தனை செஞ்சேன்னா நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்கிறார். உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்திலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணி இருந்தால் அதை செலுத்த தாமதம் செய்யாதே, உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையிலே கேட்பார், அது உனக்கு பாவமாகும். நீ பொருத்தனை பண்ணாதிருந்தால் உன்மேல் பாவம் இல்லை. அப்ப பொருத்தனை செய்கிறது என்பது கட்டளையாக கொடுக்கப்படவில்லை, அவர்களாக விரும்பினால் செய்யலாம். ஆனால் பொருத்தனை செய்து செலுத்தாமல் போனால் பாவம், செய்யாமல் இருந்தால் பாவம் இல்லை என்ப ஒரு பிரமாணம் தான் பழைய ஏற்பாட்டிலே இருந்தது. அதன்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தை பார்க்கும்போது அங்கே அன்னாள் ஒரு பொருத்தனை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். பதினோராம் வசனத்திலே கடைசி பகுதியிலே பாருங்கள், அவன் தலையில் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அதாவது எனக்கு ஒரு குழந்தை, ஆண் குழந்தையை கொடுத்தீர்னா அவனை உமக்கே தந்துருவேன் பொருத்தனை பண்ணா, ஆண்டவர் அவளுடைய பொருத்தனையின்படி ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கிறார். சாமுவேலை கொண்டு தேவனுடைய ஆலயத்தில் அவள் விட்டு விடுகிறாள். அதே போல யெப்தாவை குறித்து நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். பதினோராம் அதிகாரத்திலே அவனும் ஒரு பொருத்தனை பண்ணுகிறான். அதாவது யுத்தத்துக்கு போகும்போது ஆண்டவர் அந்த யுத்தத்திலே எனக்கு ஜெயம் கொடுத்தால் எனக்கு எதிர்பட்டு வருகிறதை பலி செலுத்துவேன் என்று சொல்லிவிட்டான். ஆனால் இவனுடைய பொருத்தனை பின்னால் அவனுக்கு வேதனையை கொடுத்தது. அவனுடைய மகள் தான் வந்தாள். ஆகவே மகளை பலி செலுத்த வேண்டிய நிலையில இருந்தான். ஆனால் அவன் வேதனையோடு கூட அந்த பொருத்தனை நிறைவேற்றுகிறான். நியாயாதிபதிகள் பதினோராம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே அவன் பொருத்தனை செய்ததையும் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே அவன் பொருத்தனையை நிறைவேற்றுகிறதையும் நாம் வாசிக்கிறோம். இப்படி பழைய ஏற்பாட்டு காலத்தில் பொருத்தனை செய்கிற காரியங்கள் இருந்தது. ஆனால் இப்பொழுது நம்முடைய புதிய ஏற்பாட்டு சபைக்கு அது பொருந்தாது. ஏனென்று சொன்னால் புதிய ஏற்பாட்டிலே இந்த பொருத்தனை முறை பொருந்தாது என்பதை எப்படி என்பதை நாம் பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைக்கு அநேகர் இந்த பொருத்தனை என்ற முறையை பின்பற்றி வருகிறார்கள். அது சபைகளாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும். இன்னைக்கு அநேக சபைகளிலே ஏதாவது பண்டிகை வருஷந்தோறும் கொண்டாடி அடுத்த வருஷம் வரும்போது ஆண்டவரே இதை செய்தால் உமக்கு இந்த கடாயை தருகிறேன் அல்லது இந்த காணிக்கையை தருகிறேன், ஆலயத்துக்கு இதை செய்கிறேன் என்று ஆலயத்தில் பொருத்தனை பண்ணுகிறார்கள். இன்றைக்கு தனிப்பட்ட ஊழியங்களிலேயும் அந்த ஊழியக்காரர்கள் இந்த பொருத்தனையை ஊக்குவிக்கிறார்கள். அதற்கு ஆதாரமாக சங்கீதம் ஐம்பது பதினை பதினாலு பதினைந்தில் சொல்லப்பட்ட வசனங்களை கூட அவர்கள் சுட்டிக்காட்டுகிற சங்கீதம் ஐம்பது பதினாலு பதினைந்து, நீ தேவனுக்கு சோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு ஒரு பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆகவே நீங்கள் ஆண்டவருக்கு பொருத்தனையை செலுத்தணும், பொருத்தனையை செலுத்தி ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார் என்று சொல்கிறார்கள். இந்த முறையில் அநேக காணிக்கைகளை வசூல் செய்கிறார்கள். இன்னைக்கு அநேக ஊழியர்கள் ஜெப கூடாரம், ஜெப கோபுரம், ஜெப வீடு அல்லது இப்படி நிறைய பெயர்களை வைத்து அங்கே மக்களை வர வைத்து அந்த இடத்துக்கு போனான், நான் இந்த திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு போய் இப்படி பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் எனக்கு தந்தார், இப்படி சொல்கிற சாட்சிகளையும் விளம்பரப்படுத்துகிறார்கள். அதே போல அநேக திட்டங்களை உருவாக்குகிறார்கள். இளம்பங்காளர் திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டத்தில் சேர்ந்து நான் பொருத்தனை பண்ணி சேர்ந்தேன், ஆண்டவர் எனக்கு இதை நிறைவேற்றினார், எனக்கு ஒரு குழந்தை கொடுத்தார், எனக்கு ஒரு வீடு கொடுத்தார், எனக்கு வேலை கொடுத்தார், வியாபாரம் கொடுத்தார், வியாபாரத்தை ஆசீர்வதித்தார். இப்படியெல்லாம் இப்படிப்பட்ட இடங்களிலேயும் அந்த திட்டங்களிலேயும் இணைந்து காணிக்கை கொடுக்கிறவர்களுக்கு, பொருத்தனை செய்து கொடுக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருகிறார் என்ற சாட்சியை இவர்கள் விளம்பரப்படுத்துகிறார்கள். அதனால இன்னைக்கு அநேகர் இன்னும் இந்த பழைய ஏற்பாட்டு முறைமையின்படி எதையாவது ஒரு ஸ்தலத்துல போய் அல்லது ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் அல்லது ஏதாவது ஒரு திட்டத்துல பொருத்தனை செஞ்சு கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதத்தை தருகிறார், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. அன்பானவர்களே, ஒருவேளை நீங்க கேட்கலாம், இப்படி பொருத்தனை செஞ்சு நான் கூட ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறேன், நான் கூட இப்படி எனக்கு நன்மை தந்திருக்கிறாரே என்று சொல்லி. நான் எப்பவுமே சொல்கிறேன், நமக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது, ஆசீர்வாதம் நடக்கிறது என்ற அடிப்படையிலே தேவன் நம்மோடு இருக்கிறார் என்றோ தேவனுடைய செயல்பாடு என்றோ நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பல நிலைகளிலே அது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இந்த பொருத்தனை வந்து இங்கே இல்லை, புற மதஸ்தர் மத்தியில் இருக்கிறது. இன்னைக்கு வேளாங்கண்ணியில் போனால் பாருங்கன்னா நிறைய பொருத்தனை செய்கிறாங்க, முடிக்காணிக்கையை கொடுக்காங்க, அவங்களுக்கும் அற்புதம் நடக்குது. அநேக இந்து ஸ்தலங்களிலே குழந்தை இல்லாதவர்களுக்கென்றே சில கோயில்களை வச்சிருக்காங்க. அங்கே போய் பொருத்தனை பண்ணி தொட்டில் கேட்டால் குழந்தை பிறந்ததுன்னு சொல்றாங்க, வியாபாரம் செழித்ததுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த பொருத்தனை என்ற முறை புறஜாதிகளிலும் இருக்கிறது, அவர்களும் எங்களுக்கு நன்மை கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது நம்ம ஆண்டவரும் பொருத்தனையில நன்மை தருகிறார் என்று சொன்னா நாம் விசேஷித்து சொல்லுகிறதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் இந்த பொருத்தனை முறை வந்து சரியானது அல்ல. இன்னைக்கு அநேக ஊழியர்கள் இந்த பொருத்தனை முறையை இன்னும் மக்களுக்கு ஊக்குவித்து பயன்படுத்தி தாங்கள் வியாபாரம் செய்து பணம் சம்பாதிக்கிறார்கள். சரி, இந்த பொருத்தனை முறை ஏன் புதிய ஏற்பாட்டு சபைக்கு பொருந்தாது என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டிலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்து கொண்டார். அவர்களுக்கு நடுவிலே ஆசரிப்பு கூடாரம், அங்கேதான் தேவன் வாசம் பண்ணுகிற இடமாக இருந்தது. தேவன் அந்த ஜனங்களுக்கு நடுவிலே தான் வாசம் பண்ணினாரே ஒழிய ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவர் வாசம் பண்ணவில்லை. அன்றைக்கு ஒரு கடவுள், அவருடைய ஜனம், நீ என்னுடைய ஜனம் என்ற நிலையில தான் இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாடு அப்படி இல்லை. ஆண்டவர் ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு உரிமை என்னன்னா, யோவான் ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அப்ப இன்னைக்கு நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது, ரட்சிக்கப்படும் போது அவருடைய பிள்ளை என்ற ஒரு உரிமை கிடைக்கிறது. இன்றைக்கு அன்றைக்கு ஆண்டவர் அவர்களுக்கு நடுவில் ஆசரிப்பு கூடாரத்தில் வாழ்ந்தார். ஆனால் இன்றைக்கு நம்ம அவருடைய பிள்ளை என்ற உரிமையிலே நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அதான் நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று சொல்கிறார். அப்ப இந்த பிள்ளை என்ற உரிமையிலே நாம் வாழும்போது பொருத்தனை என்பது ஆஹ், பொருந்தாத ஒன்றாய் தான் இருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா அவருடைய பிள்ளை என்பதற்கு அடையாளமாகத்தான் ஆண்டவர் நமக்கு ஆவியானவரை தருகிறார். நான் ரோமர் எட்டாம் அதிகாரத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க, அந்த உரிமை நமக்கு எப்படி இருக்கிறது என்று சொல்லி ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள், அவருடைய பிள்ளை. அந்தபடி திரும்பவும் நீங்கள் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். இப்ப நமக்குள் இருக்கிற ஆவியானவர் மூலம் நாம் அவரை அப்பா என்று அழைக்கக்கூடிய ஒரு புத்திர சுவிகாரம் உரிமை கிடைத்திருக்கிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. அப்ப நம்ம இன்னைக்கு அவருடைய பிள்ளைகள், அவர் அப்பா, இந்த உரிமை வந்த பிறகு நமக்கு அங்கே பொருத்தனைக்கு இடம் இல்லை. இப்ப பாருங்களேன், ஒரு தகப்பனுக்கு ஒரு பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளை போய் அப்பா அப்பா நான் படிக்கணும், எனக்கு ஃபீஸ் கட்டணும், எனக்கு புக்கு வாங்கணும், நான் இன்னைக்கு உனக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சு தரேன், எனக்கு ஃபீஸ் கட்ட பணம் தாங்க, ஃபீஸ் கட்டுங்கன்னு சொல்லுவாங்களா? அல்லது சாப்பாடு தாங்கன்னு சொல்லுவாங்களா? பிள்ளைக்கு உரிமை உண்டு. தகப்பனுடைய வீட்டிலே அவனுக்கு என்ன தேவையோ அந்த உரிமையை அவன் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு அவன் ஒரு வேலை செஞ்சு தான் இதை செஞ்சு தான் பெறணுங்கிறது இல்லை. அவன் காலம் வரைக்கும் அவனை படிக்க வைக்கிற உரிமை பெ-, பெற்றோருக்கு உண்டு, அவன் வேலைக்கு போற வரைக்கும். பிறகு அவன் பெரிய ஆளானதுக்கு பிறகு, பெற்றோர் வயசான பிறகு பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உண்டு. அப்ப இன்னைக்கு உரிமையும் கடமையும் தானே ஒழிய பொருத்தனை அல்ல. பிள்ளைகள் தன்னுடைய கடமையை செய்யும் போது பெற்றோர்களுடைய உரிமை நமக்கு தானாய் கிடைக்கும். அதே போல பெற்றோர்களுக்குரிய கடமைகளை பிள்ளைகள் ஏற்ற நேரத்திலே செய்ய வேண்டும். இதுதான் இன்னைக்கு புதிய ஏற்பாடு. அப்ப நமக்கு அப்பா, நம்முடைய கடமை என்ன? இந்த பூமியிலே ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற நிலையிலே நாம் வாழ வேண்டும். வேதம் என்ன சொல்கிறது? நாம் அவருடைய அவருடைய பிள்ளைகளானால் அவரை போல ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும்னா பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு, அஹ், ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது அங்கே ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற மிக பெரிய ஒரு காரியம் என்ன? ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள், நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்களவே. எபேசியர் ஐந்து எட்டுலையும் சொல்கிறார், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். அதாவது வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்றால் என்ன? அந்தகாரம் என்றால் பாவத்தை குறிக்கிறது. வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்றால் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அதைத்தான் பேதுரு எழுதும்போது எழுதுகிறார். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். ஒரே வரி, நம்முடைய தகப்பன் பரிசுத்தர், இந்த பூமி அசுத்தமானது. அதனாலதான் யோவான்ல சொல்லுகிறார் பதினேழு பதினாறுல, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தான் அல்ல. இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து வாழாமல் நாம் ஆண்டவருடைய பிள்ளை என்ற அடிப்படையில பரிசுத்தமாய் நாம் ஜீவிக்க வேண்டும்.
இதுதான் அவருடைய பிள்ளை என்பதற்கான அடையாளம். நம்முடைய செயல்கள், நடக்கைகள் எல்லாம் பரிசுத்தமா இருக்கும்போது அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு உரிமையாகவே கிடைக்கும். அப்ப அந்த பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, நம்முடைய சேனல்ல கூட பரிசுத்தத்தை குறித்து மூன்று செய்திகள் ஆரம்பத்தில் பதிவிட்டிருக்கிறேன். பரிசுத்தம் என்றால் என்ன, பரிசுத்தம் ஏன் அவசியம், பரிசுத்தமாய் வாழ்வதற்கு எப்படின்னு. முடிஞ்சா நீங்க அதை திரும்ப ஒரு தடவை பாருங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஆகவே அவருடைய பிள்ளைகள் என்பதற்கு முழு அடையாளம் நாம் செய்ய வேண்டிய கடமை இந்த பூமியில மற்ற உலகத்து மனுஷரை போல உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சு வாழாம எல்லா நிலைகளிலும், பணியா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வெளியில வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் நம்முடைய பரிசுத்த நடக்கையை நாம் காட்ட வேண்டும். அதுதான் அவருடைய பிள்ளை என்பதற்கான ஒரு அடையாளம். இந்த கடமையை நம்ம செய்யும் போது நமக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அவர் தானாகவே தருவார். இதற்காக எங்கேயும் போக வேண்டியதில்லை, ஏன்னா அவரிடத்துல நமக்கு உரிமை உண்டு. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தை பாருங்க, அருமையாக சொல்கிறார். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்களின் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி. இது அவர்களுக்கு சொன்னது பழைய ஏற்பாட்டிலே. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே, ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வவல்லமையுள்ள கர்த்தர் சொல்கிறார். இது ஒண்ணுதான். அவருடைய பிள்ளைகளா நம்ம மாறணும், அவருடைய பிள்ளைகளா வாழணும். ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு தொடர்பு கொண்டு அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யாதபடி அவருடைய பிள்ளைகளாய் வாழும்போது அவருடைய ஆசீர்வாதம், நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதத்துக்கு போய் தொங்க வேண்டியதில்லை, பொருத்தனை பண்ண வேண்டியதில்லை. அது நம்முடைய சுதந்திரம். ஆனா இன்னைக்கு அநேகர் இந்த பொருத்தனை பண்ணி ஆண்டவரத்தில் ஆசீர்வாதத்தை பெற நிலையில இருந்தீங்கன்னா நீங்க இன்னும் ஆண்டவரை விட்டு தூரமா இருக்கிறீங்க. பிள்ளை என்ற உறவுல இல்லை. உங்க அப்பாட்ட ஒரு நன்மையை பெறுவதற்கு இன்னொருத்தர்கிட்ட போய் ரெக்கமெண்டேஷன் கேட்பது எப்படியோ அப்படிதான். இன்னைக்கு ஒரு ஸ்தலத்துக்கோ எந்த ஊழியக்காரட்டையோ எவர்கிட்டையோ போய் அவர் மூலம் ஜெபிச்சு அந்த இடத்துல பொருத்தனை பண்ணி ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குதுன்னா நீங்க இன்னும் பிள்ளை என்ற உறவுக்குள்ளே வரவில்லை என்பதுதான் அர்த்தம். இந்த சத்தியத்தை தெரிஞ்சிட்டுன்னா இந்த மாதிரி வியாபாரிகளெல்லாம் வியாபாரம் ஒளிஞ்சு போயிடும். அந்த ஸ்தலங்களுக்கு மக்கள் போக மாட்டாங்க. அதனாலதான் அவங்க நம்மளை வஞ்சித்து வைத்திருக்கிறார்கள். எனவே அருமையானவர்களே, புதிய ஏற்பாட்டிலே பொருத்தனை என்பது பொருத்தமற்ற ஒன்று. ஆனால் பிள்ளை என்ற உறவிலே நமக்கு கடமைகள் உண்டு, ஆண்டவருடைய உரிமைகள் நமக்கு உண்டு. நாம் கடமைகளை செய்யும் போது உரிமைகள் தானாய் கிடைக்கும். எனவே பொருத்தனை என்ற முறை இன்றைக்கு நமக்கு பொருந்தாது என்பதை அறிந்து ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அவருக்கு பயந்து இந்த பூமியிலே உலகத்தானாய் இல்லாதபடி பரிசுத்த வாழ்க்கை நீங்கள் வாழுங்கள். அவருடைய பிரியமானதை செய்யுங்கள். தேவையான நன்மைகளை கர்த்தர் நமக்கு இலவசமாக சுதந்திரத்தின் அடிப்படையிலே தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.